வணக்கம். உடல் பருமன், உடல் இயக்க குறைபாடு, உடல் உழைப்பு குறைபாடு, ரசாயன பொருட்கள் உண்பது, மரபியல் பிரச்சனை, இந்த 4 காரணம் தாங்க நாம் இந்த இருக்கக்கூடிய அந்த உடல் பருமன். இதனால் நமக்கு இங்கே தைராய்டு பிரச்சனைகள் வரும். இந்த தைராய்டு பிரச்சனை வந்துட்டாலே அதுக்கடுத்து பீனியல் கிளாண்ட், அதாவது 7 சக்கரங்கள் இருக்காங்க. இந்த 7வது சக்கரமாகிய பீனியல் கிளாண்ட், அவங்க பீனியல் சுரப்பி, அவங்க இயக்கம் குறைஞ்சிடுங்க. அவங்க இயக்கம் குறைஞ்சிட்டாலே 2 பிரச்சனைகள் வந்துடுங்க. ஒன்று, உடலுக்குள்ள தண்ணி அதிகமாக சேர்ந்துடும். இன்னொன்று, கொழுப்பு அதிகமாக சேரும். இவ்வளோதாங்க. நம்ம செஞ்ச தவறு, இயக்கம் குறைஞ்சிருக்கும், உடல் இயக்கம். அது சரி பண்ணணுங்க. அது எப்படி செய்யணும்? இதுக்கு ஒரு சின்ன வர்ம பிராண யோகா இருக்குது. எளிய முறை தாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே எல்லா விரல்களும் எடுத்து 10 விரல் உச்சந்தலையில் தொடணும். தொட்டுட்டு மெதுவாக எல்லா இடத்தையும் தொட்டுட்டே வரணும். அங்கிருந்து உள்ளங்கால் வர ஒரு இடம் விடாமல் தொடணுங்க ஒரு முறை. அதே மாதிரி மாலையில் ஒரு முறைங்க. அப்போது எல்லா நாளமில்லா சுரப்பிகளும் இயங்கும், எல்லா 7 சக்கரங்களும் இயங்கும், உடல் செல்கள் இயக்கம் தானாக நடக்கும், உடலில் உள்ள கழிவுகள் முறையாக வெளியேறும், தண்ணி அந்த கொழுப்பு எல்லாமே முறையாக வெளியேறும், கழிவுகள் மலத்தின் வழியாகவே வெளியேறும். அதுக்கு அடுத்து இன்னொன்று வந்து லிங்க முத்ரான்னு இருக்குங்க. கை கோத்துட்டோம், இடது கை விரல் வந்து மட்டும் நீட்டிட்டோம், ஒரு 20 நிமிஷம் செய்யணுங்க. 2 பிராண யோகா தாங்க செய்கிறோம். மூணாவது, காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து சூடாக அதில் 10 சொட்டு எலுமிச்சை சாறு போட்டுட்டு கொஞ்சம் தேன் கலந்து பருகணும். இது தொடர்ந்து காலையில் செய்யணுங்க. மதிய உணவு சாப்பிட்ட பிறகு சிறிது நேரம் கழித்து சூடாக தண்ணி குடிக்கணும். இவ்வளோதாங்க. இது நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம அந்த உடல் பருமன் தானாக குறையும், உடல் கழிவுகள் நம்ம விட்டு விலகும். உடல் கழிவுகள் விட்டு விலகினாலே போதும், உடல் பருமன் படிப்படியாக குறையும். நம் நலம் நம் கையில். அன்புடன் உங்கள் Kan RaviVarman.